நீயே எமது வழி, நீயே எமது ஒளி, நீயே எமது வாழ்வு இயேசையா. துன்ப துயர நிகழ்வுகள், இருளின் ஆட்சி காலங்கள், தட்டு தடுமாறி விழ தகுமான சூழல்கள். துன்ப துயர நிகழ்வுகள், இருளின் ஆட்சி காலங்கள், தட்டு தடுமாறி விழ தகுமான சூழல்கள். நீயே எங்கள் ஒளியாவாய், நீதியின் பாதையின் சுடராவாய். நீயே எங்கள் ஒளியாவாய், நீதியின் பாதையின் சுடராவாய். உண்மை நாங்கள் போற்றிட, பொய்மை எங்கும் போக்கிட, உண்மையின் இறைவா உமதருள் தாரும். நீயே எமது வழி, நீயே எமது ஒளி, நீயே எமது வாழ்வு ஏசையா, ஏசையா.
தகுதி பெற நம் பாவங்களுக்காக மனம் வருந்துவோம். ஆண்டவரே இரக்கமாயிரும்.
ஆண்டவரே இரக்கமாயிரும்.
கிறிஸ்துவே இரக்கமாயிரும்.
கிறிஸ்துவே இரக்கமாயிரும்.
ஆண்டவரே இரக்கமாயிரும்.
ஆண்டவரே இரக்கமாயிரும்.
எல்லாம் வல்ல இறைவன் நம்மீது இரக்கம் வைத்து நம் பாவங்களை மன்னித்து நம்மை நித்திய வாழ்வுக்கு அழைத்து செல்வாராக.
ஆமென்.
ஆண்டவரே எம் மன்றாட்டை கேட்டருளும், கேட்டருளும்.
ஆண்டவரே, என் மன்றாட்டை கேட்டருளும். என் அபாய குரல் உம்மிடம் வருவதாக. நான் இடுக்கணுற்ற நாளிலே உமது முகத்தை மறைக்காதீர். உமது செவியை என் பக்கமாக திருப்பியருளும். நான் மன்றாடும் நாளிலே விரைவாய் எனக்கு பதிலளியும். திக்கற்றவர்கள் வேண்டுதலுக்கு அவர் செவி கொடுப்பார். அவர்களின் மன்றாட்டை அவமதியார். அவர் விண்ணுலகினின்று வையகத்தை கண்ணோக்கினார். அவர் சிறைப்பட்டோரின் புலம்பலுக்கு செவி சாய்ப்பார்.
உங்கள் இதயங்களை கடினப்படுத்திக் கொள்ளாதீர்கள்.
விதை கடவுளின் வார்த்தை, விதைப்பவரோ கிறிஸ்து. இவரை கண்டு கொள்கிற அனைவரும் என்றென்றும் நிலைத்திருப்பர்.
ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக.
உம்மோடும் இருப்பாராக.
புனித யோவான் எழுதிய நற்செய்தியிலிருந்து வாசகம்.
ஆண்டவரே உமக்கு மகிமை.
மகிமை. அக்காலத்தில் இயேசு பரிசேயர்களை நோக்கி, நான் போன பின் நீங்கள் என்னை தேடுவீர்கள், நான் போகும் இடத்திற்கு உங்களால் வர இயலாது, நீங்கள் பாவிகளாகவே சாவீர்கள் என்றார். யூதர்கள், நான் போகும் இடத்திற்கு உங்களால் வர இயலாது என்று சொல்கிறாரே, ஒருவேளை தற்கொலை செய்து கொள்ளப் போகிறாரோ என்று பேசிக்கொண்டார்கள். இயேசு அவரிடம், நீங்கள் கீழிருந்து வந்தவர்கள், நான் மேலிருந்து வந்தவன். நீங்கள் இவ்வுலகை சார்ந்தவர்கள், ஆனால் நான் இவ்வுலகை சார்ந்தவன் அல்ல. ஆகவேதான் நீங்கள் பாவிகளாகவே சாவீர்கள் என்று உங்களிடம் சொன்னேன். இருக்கிறவர் நானே என்பதை நீங்கள் நம்பாவிடில் நீங்கள் பாவிகளாய் சாவீர்கள் என்றார். அவர்கள், நீர் யார் என்று அவரிடம் கேட்டார்கள். அவர், நான் யார் என்று தொடக்கத்திலிருந்தே சொல்லி வந்துள்ளேன். உங்களை பற்றி பேசுவதற்கும் தீர்ப்பிடுவதற்கும் பல உண்டு. ஆனால் என்னை அனுப்பியவர் உண்மையானவர். நானும் அவரிடமிருந்து கேட்டவற்றையே உலகுக்கு எடுத்துரைக்கிறேன் என்றார். தந்தையை பற்றியே அவர் பேசினார் என்பதை அவர்கள் உணர்ந்து கொள்ளவில்லை. இயேசு அவர்களிடம், நீங்கள் மானிட மகனை உயர்த்திய பின்பு இருக்கிறவர் நானே, நானாக எதையும் செய்வதில்லை, மாறாக தந்தை கற்றுத்தந்ததையே நான் எடுத்துரைக்கிறேன் என்பதை அறிந்து கொள்வீர்கள். என்னை அனுப்பியவர் என்னோடு இருக்கிறார். அவர் என்னை தனியாக விட்டுவிடுவதில்லை. நானும் அவருக்கு உகந்தவற்றையே எப்போதும் செய்கிறேன் என்றார். அவர் இவற்றை சொன்னபோது பலர் அவரிடம் நம்பிக்கை கொண்டனர். இது கிறிஸ்து வழங்கும் வாழ்வு தரும் நற்செய்தி. கிறிஸ்துவே உமக்கு புகழ்.
கிறிஸ்துவே உமக்கு புகழ்.
I am not of this world. நான் இவ்வுலகை சார்ந்தவன் அல்ல. இயேசுவில் அன்பார்ந்த சகோதர சகோதரி, அன்பார்ந்த பிள்ளைகளே, அன்பார்ந்த தொலைக்காட்சி நேய விசுவாசிகளே, The ego is a world conqueror. Its story is its personal history and of the world. It cannot be one with anything. It sees only how alien and different it is. It sees good in things of those appear to support its claims, or at least to tolerate them. தாண்மை என்பது உலகை வெல்வது, அதன் கதை தனிப்பட்ட சரித்திரம், உலக சரித்திரத்தில் இடம் பிடிக்கிறது. எதனுடனும் ஒன்றாது, எதை பார்த்தாலும் தன்னை விட வேறுபடுத்தியும் அந்நியப்படுத்தியும் பார்க்கிறது. அதை மிக சுருக்கமாக எட்ஜிங் காட் அவுட் என்று சொல்லுவோம். த ஈகோ என்றால் தனக்கு ஆதாயமாகவோ ஆதரிப்பாவதாகவோ இருந்தால் மட்டுமே பொருட்களையோ மனிதர்களையோ ஏற்றுக்கொள்ளவோ பொறுத்து கொள்ளவோ செய்கிறது. இடர்பாடுகள் அல்லது பல வகையான தடைகள், தனக்கு எதிராக இருப்பவர்கள், இவர்களை எல்லாம் ஒன்று சபிக்கிறது, தூற்றுகிறது, அல்லது அவர்கள் இறக்க வேண்டும் என்று பல வகையான எத்தனை முயற்சிகள். அது தீவிரவாதமாக இருக்கலாம், கையாலாகாத தன்மையிலே தூற்றி மண்வாரி தூற்றி ஒளிந்து போ என்று சாபமிடலாம். ஆண்டவர் இயேசு கிறிஸ்து நமக்கு ஒரு உதாரணம். தன்னை தூற்றியவர்களை இப்படி சபித்தாரா? இல்லை. தனக்கு சாதகமாக ராயப்பர் வாளை எடுத்து எதிரிலே வந்த போர் வீரனுடைய காதை துண்டித்த பொழுது கண்டித்தார். ராயப்பா, வாளை உரையில் போடு, வாளை எடுத்தவன் வாளால் மடிவான் என்று அங்கேயும் அவனுக்கு, ராயப்பருக்கு கண்டிப்பையும் அதே சமயத்தில் நல்வழியையும் சொல்லி பாதிக்கப்பட்டவனுக்கு நன்மையும் செய்கிறார். காதை எடுத்து மறுபடியும் ஒட்ட வைக்கிறார். இதுதான் இயேசுவினுடைய தன்மை. ஆக இயேசுவின் சீடர்கள் என்று நாம் சொல்லுகிறோம், இயேசுவின் மக்கள் என்று நாம் சொல்லுகிறோம். அவரை பின்பற்ற வேண்டிய கடமை நமக்கு உண்டு. God wants your will, and if you give him your will, he will begin to show you life as you have never seen it before. கடவுள் உன்னுடைய அந்த சித்தத்தை கேட்கிறார், முடிவெடுக்கக்கூடிய தன்மை. ஒரு உதாரணம் சொல்லுகிறேன். ஒரு மனிதன் மலை ஏறும் பொழுது மாலை நேரம் இருட்டி கொண்டு வந்துவது. சரி, ஒரு உயரத்தை போய் தொட்டு விடலாம் என்று அவசரமாக ஏறும் பொழுது கால் சறுக்கி கீழே விழுகிறான். இடுப்புல கயிறு கட்டியிருப்பாங்க ஆபத்துக்காக. ஆகவே இந்த கயிறு அப்படியே இழுத்துக்கிட்டு வந்து நிற்குது. இவன் பரிதவிச்சு போய், ஐயையோ என்ன ஆக போதோ ஏதாக போதோ தெரியலையே, ஆண்டவரே என்னை காப்பாற்று, ஆண்டவரே என்னை காப்பாற்று அப்படின்னு கூக்குரல் இடுகிறான். கொஞ்ச நேரம் கழிச்சு, நீ காப்பாற்றப்பட வேண்டும் என்றால் உன்னை கட்டி இருக்கின்ற கயிறை அறுத்துவிடு. ஏதோ உயிர் பொழைச்சிருக்கிறது இந்த கயிறுனால தான், இதை வந்து அறுத்து விட சொல்லுதே இந்த குரல், அப்ப இது கடவுளுடைய குரல் இல்லை. ஆகவே என்ன சொல்றான், வேறு யாராவது இருந்தா வந்து காப்பாத்துங்களேன், இந்த குரல் வேண்டாம். இதுதான் தான் போக்கு. இது ஒருவேளை கயிறு அறுத்துட்டா செத்து போயிடுவேன் நான் ஏன் அறுக்கணும், எனக்கு இது வேண்டாம், வேறு ஏதாவது உபாயம் உண்டா என்று பார்க்கிறான். ஒன்றும் இல்லை, விரைச்சி செத்து போயிடுறான். அடுத்த நாள் காலையில் வரவங்க பார்க்குறாங்க, மலையிலேருந்து விழுந்தவன் ஒரு 5 அடி உயரத்துல தான் தொங்கிட்டு இருக்கிறான். கயிறை அறுத்திருந்தா கீழே விழுந்திருப்பான், கை கால் கூட உடஞ்சிருக்காது, உயிர் தப்பி இருக்கும். ஆனா செஞ்சானா? இல்லை.
ஏன்? அவனுடைய எண்ணத்தில் தான் இருந்தான். கயிறை அறுத்துட்டா நான் செத்து போயிடுவேன். அதல பாதாளத்தில் இருட்டாக இருப்பதினால் அவனுக்கு தெரியவில்லை. அவனுக்கு அசரீரி வாக்காக கடவுள் கொடுத்தது என்பதை உணராமல் தன்னுடைய போக்கில் இருந்தால் இறந்து போனான். இதைத்தான் இந்த தாண்மை. God wants your will, and if you give him your will, he will begin to show you life as you have never seen it before. அந்த கடவுளுடைய சித்தத்துக்கு அவன் அடிபணிந்திருந்தான் என்றால் காப்பாற்றப்பட்டிருப்பான். இல்லை, மாண்டு போனான். இறைவன் விரும்புவது உன் உள்ளத்தை. நீ அவருக்கு உன் உள்ளத்தை தந்தால் வாழ்வில் நீ இதுவரை காணாத நிலையை அளிப்பார். With God, go over the sea. Without him, don't even go over the threshold. கடவுளோடு கடலையும் கட, கடவுளின்றி வாசற்கதவையும் தாண்டாதே. சில வீடுகளில் ஒரு நல்ல பழக்கம் இருக்குது. எப்படி நம் ஆலயத்தில் வாசற்படிக்கு அருகில் அந்த தீர்த்த தொட்டி இருக்கிறதோ, போகும்போதும் வரும்போதும் இந்த தீர்த்தத்தை தொட்டு நம்மையே ஆசீர்வதித்துக் கொள்கிறோம் வித் ஹோலி வாட்டர். அதே போன்று சில வீடுகளிலே வாசற்படியிலே அந்த புனித தண்ணீரை, ஹோலி வாட்டர் வைத்திருக்கக்கூடிய ஒரு சின்ன கிண்ணமோ ஒரு வாசற்படி தாங்கிகள் இருக்கும். அந்த வாசற்படியிலே வைத்து போகும்போதும் வரும்போதும் நம்மை தொட்டு ஆசீர்வதித்துக் கொள்ளுதல். ஆகவே வீட்டை விட்டு போகிறோம், என்ன நடக்கும் யாருக்கும் தெரியாது. எது வேண்டுமானாலும் நடக்கலாம். எத்தனையோ அனுபவங்களை பெறுகிறோம். ஆகவே இத்தகைய ஒரு கடவுளுடைய துணையோடு ஆசிரோடு நான் செல்லுகிறேன். இன்னொரு டெக்னிக் ஐடியா கூட நான் சொல்லி கொடுத்துருக்கிறேன். எங்க செருப்பை கழட்டி விட்டீங்களோ அந்த இடத்துல கண்ணுக்கு நேராக நம்முடைய கேலண்டரை மாட்டி வைங்க. செருப்பு மாட்டுற நேரத்தில் அப்படியே அண்ணாந்து பார்த்து I am not of this world try பண்ணி பாருங்க. அப்படியே நல்ல பழக்கமாக வந்துடும். இவைகளெல்லாம் அனிச்சை செயல்களாக வாழ்க்கையிலே ஆண்டவருடைய வார்த்தையை இப்படி பழக்கி கொண்டோம் என்றால் அது நமக்கு ஒரு கேடயமாக இருக்கும். Our high priest is Christ Jesus. His precious body is our sacrifice that he immolated on the altar of the cross for the salvation of all people. நம் தலைமை குரு இயேசு கிறிஸ்துவின் விலை மதிப்பில்லா உடலே நமது பலியாக சிலுவை பீடத்தில் மக்களின் மீட்புக்காக பலியாக்கப்படுகிறது. The ransom, மீட்பின் பிணை, நம்முடைய மீட்புக்காக கொடுக்கப்பட்ட விலை இயேசுவின் திருவுடல், இயேசுவினுடைய திருப்பலி.
எனவே Jesus the way, the truth, the life. யோவான் 14:6. இயேசுவே வழியும் உண்மையும் வாழ்வுமாய் இருக்கிறார். தீயினுள் திரள் நீ, பூவினுள் நாற்றம் நீ, கல்லினுள் மணியும் நீ, சொல்லினுள் வாய்மை நீ, அறத்தினுள் அன்பு நீ, மரத்தினுள் மைந்து நீ, வேதத்து மறை நீ, பூதத்து முதலும் நீ, வெஞ்சுடர் ஒளியும் நீ, திங்களுள் அளியும் நீ, அனைத்தும் நீ, அனைத்தின் உட்பொருளும் நீ. ஆதலின் உறைவும் உறைவதும் இலையே, உண்மையும் மரபியல் சிறப்பின் மாயமார் அணையை. பரிபாடல் என்ற ஒரு மிகச்சிறந்த தமிழ் பாடல். ஆகவே இதில் எத்தனை வார்த்தை உங்களுக்கு தெரியும்? தீயினுள் திரள் நீ. தீ இருக்குதுன்னா அந்த கங்குன்னு சொல்லுவாங்க. தீயில அந்த நுனியில இருக்கக்கூடிய கங்கு இறைவன். தீயினுள் திரள் நீ, பூவினுள் நாற்றம் நீ. பூவில் இருக்கக்கூடிய மணம், இந்த மணத்தை பார்க்க முடியுமா? அதை உணர முடியும். கல்லினுள் மணியும் நீ. வெறும் கல்லு தான் சாதாரண சமயத்துல. மதுரையில போய் அந்த மண்டபத்துல போய் ஒரு ஒரு கல்லையும் தட்டுனா ஒரு ஒரு ஓசை. ஆயிரங்கால் மண்டபத்துல. கல்லினுள் மணியும் நீ, சொல்லினுள் வாய்மை நீ. நம்முடைய சொற்களிலே வாய்மையாக இருப்பது கடவுள். அறத்தினுள் அன்பு நீ. அறம் என்றால் பல வகையான நன்மைத்தனங்கள். அந்த நன்மைத்தனத்தில் மிகச் சிறந்ததாக இருப்பது அன்பு. மரத்தினுள் மைந்து நீ. வைரம் பாய்ந்த மரம்னு சொல்ல முடியும். இந்த வைரம் எது வைரம்? வைரக்கல் இல்லை, உள்ள இருக்கக்கூடிய அந்த கிரெயின்ஸ். மரத்தினுள் மைந்து நீ. வேதத்து மறை நீ. வேதங்கள் அது எப்படிப்பட்ட வேதமாக இருந்தாலும் எப்படிப்பட்ட மதமாக இருந்தாலும் மறை நீ. பூதத்து முதல் நீ, இந்த உலகத்திலே முதலாக இருப்பவர். வெஞ்சுடர் ஒளியும் நீ, சூரனிலே இருக்கக்கூடிய ஒளி. திங்களுள் அழியும் நீ, சந்திரனில் அந்த குளிர்ச்சியாக இருக்கக்கூடியது அழியும். அனைத்தும் நீ, அனைத்தின் உட்பொருளும் நீ, எல்லாம் நீயே. ஆதலின் உறைவும் உறைவதும் இல்லையே, உண்மையும் மரபியல் சிறப்பின் மாயமார் அணை. ஆகவே நீ இருப்பதும் இல்லாதிருப்பதும் எல்லாவற்றிலும் நீ நிறைந்து இருக்கிறாய் என்ற பரிபாடல் நமக்கு மிக மிக முக்கியமாக விளங்கக்கூடியது. One of the soldiers pierced his side with a lance, and immediately there came out blood and water.
That water was the symbol of baptism. The blood was that of the Eucharistic mysteries. I found this treasure and made of it my wealth. படைவீரரில் ஒருவன் இயேசுவின் விலாவை ஈட்டியால் ஊடுருவினான். உடனே இரத்தமும் தண்ணீரும் வெளிவந்தன. அத்தண்ணீர் திருமுழுக்கின் அடையாளமாகவும் இரத்தம் நற்கருணை என்ற மறை அருட்சாதனங்களாகவும் இருக்கின்றன. எனக்கு கிடைத்த இந்த பொக்கிஷத்தை எனது செல்வமாக்கி கொண்டேன். ஜெபம். முழந்தாள் இருப்போம். All powerful God, may the holy mysteries we share in this Eucharist make us worthy to attain the gift of heaven. எல்லாம் வல்ல இறைவா, நாங்கள் பங்கு பெறுகின்ற இத்திருவருட்சாதனங்கள் வழியாக விண்ணக பேற்றை பெறுவோமாக. தவக்காலத்தின் உச்சகட்டத்தில் இருக்கின்ற நாங்கள் நீரே அனைத்திற்கும் மாய் இருக்கின்றீர். உம்மை நாங்கள் முழுமையாக ஏற்றுக்கொள்ள எமது சித்தத்தை உம்முடைய சித்தத்தோடு இணைந்து உம்முடைய சித்தமே நிறைவேறுக என்று எங்களுக்குள் இருக்கக்கூடிய தாண்மையை விட்டு, எங்களுடைய சித்தத்தை விட்டு உமது சித்தத்தை ஏற்று நடக்கக்கூடிய வழிவகைகளையும் தாரும். ஏற்று வரமருளும் இறைவா, காக்கும் கரங்களினால்.
ஆமென்.
ஆமென், ஆமென்.
தெய்வீக பலியில் உறவாடும் தெய்வமே, தெய்வீக பலியில் உறவாடும் தெய்வமே, உம்மோடு பலியாக நானும் இணைகின்றேன். காணிக்கை ஏற்றிடுவாய், காணிக்கை ஏற்றிடுவாய். தெய்வீக பலியில் உறவாடும் தெய்வமே. பிதா சுதன் பரிசுத்த ஆவியின் பெயராலே ஆமென்.
ஆமென். இயேசுவுக்கே புகழ்.
இயேசுவுக்கே புகழ்.
மரியே வாழ்க.
மரியே வாழ்க.
அன்பர்களே, ஒவ்வொரு வீடியோவின் கீழும் மறையுறை விளக்கங்கள் உள்ளன. படித்து பயன்பெறுங்கள். நன்றி, வணக்கம்.